பிள்ளையார் சொல்லி ஒழுங்கா போடலண்ணே.
அதுக்கப்புறம் அப்ப பங்கப்படாது.
ஆமா.
என் அம்மை ஆதிபரா சக்தியானவள் அலங்காரம் பண்ணுகிறாள் பிரம்மசக்தி மங்கை.
மங்கையவள்.
சம்பேங்கி என்னை கொண்டு தலைவாரி மயிர் முடித்த
சபாஷ்.
சம்பேங்கி என்னை கொண்டு தலைவாரி மயிர் முடித்த
அற்புதம்.
நெத்திக்கு திலகம் விட்டாள், நேர் விழிக்கு மைதிட்டினாள். அந்த பார்வதி பெண்ணாளுக்கு நெத்திக்கு அழகா திலகம், நேர் விழிக்கு மைக்கி அப்படி மை போட்டு தீட்டுகிறார்.
திலகம். தீட்டி வைத்திருக்கிறா. அப்படி
மை தீட்டி விட்டது போல இருக்கிறது.
வில்லு மாதிரியே இருக்கு.
ஒரிஜினல் ஒரிஜினல் டூப்ளிகேட் இல்ல.
ஒரிஜினலான இப்ப எல்லாம் டூப்ளிகேட் தான்.
இப்ப முன்ன பெருமை வரையுதோ கத்திரி கொண்டு வெட்டுதோ அப்ப பெருமை எடுப்பா இருக்கும்.
சரி, முன்னால ஒட்டு முடி, உள்ள ஒட்டு முடி.
பஸ்ல ஏறும் போது அது சில பஸ் கூட்டம் இல்லாத பஸ்லாம் பரவாயில்ல. ஒருவேளை கூட்டம் இல்லாத பஸ்ஸா வந்துச்சுன்னா இந்த சபரி ஒட்டி முடி வச்சிருக்காங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா பஸ்ல ஏறணும்.
சவறு முடி பசோட போயிரும். வேற என்ன?
ஏன் தெரியுமா? கம்பியை பிடிக்கன்னு சொல்லி இந்த அம்மாவோட அந்த நம்ம மருமக முடியை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டோம்னா ஒட்டி முடி கையோடு வந்து சேர்ந்து கீழே காலில் வந்து மிதிப்பிட்டு கிடக்கும்.
முடிய பிடிச்சான்னு வைங்க, இழுத்த இழுத்ததான் அப்படி கிராப் அப்படி அப்படி ஒரு வெட்டு வெட்டு பாருங்க. அக்கா அப்படி
ஐயா, இந்த ஒரிஜினலா முடி வச்சிருக்க கூட அப்படியே ஆசைப்பட்டாங்க தலைய.
முடியாது.
இந்த ஒட்டி முடி வச்சிருக்காங்க தெரியுமா?
என்ன ஆட்டம் ஆட்டுவாங்க, முடியல, என்ன தாங்க முடியல.
அவங்க சிலுப்புல சிலுப்பு தான் பெருசா இருக்கும்.
ஆமா, இப்படி ஒரு வெட்டு அப்படி ஒரு வெட்டு,
மொட்டச்சியம்மா தலைக்கு மேல சாமி அம்மா பேச்சி அம்மா இசைக்கம்மா வந்துட்டாலும் என்ன செய்ய முடியும்? இருக்க முடிய வச்சு ஆட்டிக்கணும். வாழைக்கு முடி வாங்கிட்டு ஆட்டிட்டு என்ன ஆகும்? ஒட்டி முடி ஆள வந்து கீழே விழுந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஓவர் ஆடப்படாது, கீழே விழுந்துரும்ல.
அதான் சொல்றாங்க, சம்பேங்கி எண்ணெய் கொண்டு தலைவாரி மயிர் பிடிக்கிறார்.
முடிக்கிறா.
அம்மை கூந்தல் அப்படி அல்லவா?
ஆமா, அவ்வளவு அழகு.
கொண்ட காய் கூர்ந்த மலர் உகாந்த பொருள் கரு மேகம் சூழ்ந்து கரு வண்டுகள் கூடினால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குமாம் கரு கூந்தல் அழகு.
ஆம், அடர்ந்த கூந்தல் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
இந்த மாதிரி கருப்பா இருக்கும்.
கரு கருன்னு பூரா வண்டி பை.
இல்ல, இது ஒரிஜினல்.
ஒரிஜினலான
ஆமா,
பயந்துட்டாப்ல.
கருமேகம் சூழ்ந்தது போல் கன்னியாருடைய கரும் கூந்தல் அழகை அம்மை பார்வதிக்கு அப்படி இருக்குமா?
ஆமா, அப்படி அழகாக இருக்கிறது.
மூன்றாம் முறை அளித்த நெத்தி, மூன்றாம் முறை இருக்கிறதவா, அதை பார்க்கின்ற போது அழகா இருக்கும்,
சிவபெருமான் ரொம்ப அழகா இருக்கும். கொஞ்ச நேரம் தான் தரிசனம் கொடுக்கும், அழகா இருக்கு. அதனால சொல்வார்கள்.
அதான் மூன்றாம் முறை என்று சொல்வார்கள்.
ஆமா,
மன்மதன் வெல்லும் இந்திரன் வெல்லும் அழைத்து வைத்தது போல் அவள் இரண்டு புருவங்கள்.
இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு.
அந்த ரெண்டு புருவம் தானே இருக்கு ஒரு ஆளுக்கு.
அத ரெண்டு வெள்ளி சொன்னீங்கன்னா அதை கேட்டேன்.
இல்ல ஒரு ஆளுக்கு நாலு புருவமா இருக்கு, ரெண்டு தானே.
இல்ல இல்ல, ரெண்டு தான். ஆமா,
அந்த இரு புருவங்களை பார்த்தால் மன்மதன் வெல்லும் இந்திரன் வெல்லும் அழைத்து வைத்தது போல் இருக்குமா, கத்தி போல, மீனுடைய செயல் போல் அந்த பெண்ணுடைய கண்கள் அப்படி இருக்குமா?
அப்படி ஒரு அழகு. அப்படி கத்தி மாதிரி
என் அம்மை பார்வதி கண்ணை பார்த்தா அப்படி இருக்கும்.
இருக்கிறது.
கத்தரி பூ பூ பூத்தது போல் கன்னியாருடைய காதல் அழகு, குமலம் வளம்போருடைய நாசி அழகு, கோபம் வளம்போல் உதல் அழகு, வள்ளி கொடி ரசித்தது போல் வண்ணக்கிளியாருடைய கண்ணும் அழகு.
சபாஷ், அழகு, நாசி, ரைட், அழகு அழகு.
அவருடைய பற்களை பார்த்தால் முத்துக்களை உதிர்த்து வைத்தது போல் பச்சரிசி மாதிரி அப்படி இருக்குமா?
என் மாப்பிள்ளை மாதிரி.
முல்லை அரும்பு போல்.
முல்லை இருந்து இவ்வளவு இவ்வளவு நீளம் நானே இருக்கு.
இல்ல முல்லை அரும்பு நிறம் எப்படி?
ஓ, அப்படி அந்த நிறத்துல கட்ட கட்டையா
வெள்ளை நிறம். அப்படி அழகாக இருக்குமா?
இருக்கும்.
கமுகுபாலை சாய்ந்தது போல் அவருடைய கழுத்தழகு ஒரு அழகு, ஒய்யாரமான தோள் விஸ்தாரமான மார்பும் ஆளிலே சைக்கிளை அடி வைத்தது போல் அடிவயிறு அழகு, செவ்வாழை தண்டு போல் சேர்ந்த இரண்டு தொடை அழகு, கட்டில்கால் களைந்தது போல் உடைய கணுக்கால் அழகு, ஆமை ஓடு பதித்தது போல் அவளுடைய பாதம் அழகு.
சபாஸ் சபாஸ், அழகு. ஆமா, அழகு அழகு.
அந்த பாதத்தில் இருக்கும் நகத்தை கண்டால் முத்து வைரம் வைடூரியம் புஷ்பராகம் கோமேதகம் மரகதம் நீலம் பச்சை என்று சொல்கின்ற வைரங்களை பதித்தது போல் இருக்குமா?
அவ்வளவு அழகாக இருக்கும்.
அப்படி அழகு.
இவ்வளவு.
அந்த அழகுக்கு இன்னும் அழகாக என்ன சேர்க்கிறார்?
ஆகா ஆகா, உங்க வர்ணிப்பிக்கே முடிஞ்சு போச்சுனே.
தங்க நகை.
ஆமா, அப்படி வர்ணிச்சிட்டே.
தங்க நகை பெண் அல்லவா?
அப்பா,
என் அம்மை பார்வதி அழகை கேட்கணுமா?
அது உங்க வர்ணிப்பு சொல்ல செய்யணும்.
அவன் அழகை சொல்வதற்கு நமக்கு ஒரு நாவு தான் ஆண்டவன் கொடுத்திருக்க. 1000 நாவை படைத்த ஆதி சேடனாலும் சொல்ல முடியாத அழகு.
அப்பேற்பட்ட அழகு.
அந்த அழகு அம்மை அல்லவா?
ஒரு குடும்பனை
அந்த அம்மைக்கு அழகாக பட்டு பீதாம்பரம் தானே அழகாக அணிவித்து கொடுக்கிறார்.
தானே ஆமா, யார் கொடுக்கிறா?
யார் கொடுக்கிறார்? பிரம்மசக்தி கொடுக்கிறார்.
கொடுக்கிறார்.
தங்கத்தினால் செய்த மணி திராவிடமா முக்கியத்தியானா,
தங்கத்தில செய்த மணி திராவிடமா முகத்தியா,
தங்கத்தினால் செய்த மணி திராவிடமா முக்கியத்தியா,
தங்கத்தில செய்த மணி திராவிடமா முகத்தியா,
கண்களனு பொல்வளைய மாட்டினா ஏ மாட்டினா, கைவிரலில் மோதிரங்கள் பூட்டி பார்வதிக்கு கண்களனு பொல்வளையல் மாட்டினா,
தங்கத்தில செய்த மணி திராவிடமா முகத்தியா,
திராவிடமா முக்கியத்தியா.
தங்கநல பொன்வளையல் மாட்டினா, விரலில மோதிரத்தை பூட்டினா.
3000 முன்பெருமா மூக்கத்தைய மச்சக்கல்ல.
3000 முன்பொருள மூக்கத்திய மச்சக்கல்ல.
3000 முன்பெருமா மூக்கத்திய மச்சக்கல்ல.
3000 பொன்பொருள மூக்கத்திய மச்சக்கல்ல.
மூக்கில் ஒரு புல்லாகை ஆடு பார்வதிக்கு மாட்டினா முகத்தை குலுங்க அழகாக, முகத்தை குலுங்க அழகாக காட்டினார்.
மூக்கதில மூக்கத்தில மாட்டினா.
மாட்டினா.
காட்டினா.
அவ முகத்தை கொஞ்சம் ஜாடையாக காட்டினா, காட்டினா. பாதகம் கண்ட பொழுது இடு உண்டாம் கொலுசு.
பாதகம் கண்ட கொலுசு ஈடு உண்டா முகத்தியா.
பாதகம் கண்ட பொழுது இடு உண்டாம் கொலுசு.
பாதகம் கண்ட கொலுசு ஈடு உண்டா முகத்தியா.
அது எங்க ஒட்டி அம்மா, ஒட்டி ஒட்டி அவளை பார்க்க 10000ங்கள்.
ஞானம்மா. வேணுமா, வேணுமா.
பார்வதியை பார்க்க 10000ங்கள் வேணுமா, வேணுமா. ஒட்டி ஒட்டி ஞானம்மா.
பார்க்க 10000ங்கள் வேணுமா.
ஞானம்மா பார்க்க 10000ங்கள் வேணுமா. கொடிய முதல் பட்டு சவக்கடிய ரவுக்கப்பட்டு.
கொடிய மின்னல் பட்டு யுவக்கடிய ரவுக்கப்பட்டு.
கொடிய மின்னல் பட்டு சவக்கடிய ரவுக்கப்பட்டு.
கொடிய மின்னல் பட்டு சவக்கடிய ரவுக்கப்பட்டு.
பாவாடு நடுரவுக்கு இறங்கவே. பாவாடு நடுரவுக்கு அவ பாதத்தர ஓசை அது துலங்கவே.
இறங்கவே.
பாதத்தர ஓசை அது துலங்கவே, துலங்கவே.
விளங்கவே.
ஓசை அது துலங்கவே. கண்டவர் மனமகிழ கழுத்தரத்தின மாலைகளா.
கண்டவர்கள் மனமகிழ கழுத்திரத்தின மாலைகளா.
கண்டவர்கள் மனம் மகிழ கழுத்திரத்தின மாலைகளா.
கண்டவர்கள் மனம் மகிழ கழுத்திரத்தின மாலைகளா.
காசிநாதர் புகழும் பட்டு சேலையா, பட்டு சேலையா, ஆறடி சேலையா, தாம்பரம் சேலையா, போத்தீஸ் சேலையா, ஆளறிக்க சேலையா, நாலு சேலை பார்க்க 16.
வேணுமா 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 வேணுமா?
சேலை எடுத்து போயிட்டே இருக்கலாம்.
எனக்கு எத்தனை பாட்டு சொன்னீங்க? ரொம்ப நீளமா போச்சு.
ஜவுளி கடைக்கெல்லாம் போயிட்டோம்னா, ஜவுளி கடைக்கு போயிட்டோம்னா நம்ம என்ன தெரியுமா செய்யணும்?
பேஸ்ட், பல்லு, சோப்பு,
போகும்போதே பேஸ்ட், பிரஸ், சோப்பு எல்லாம் கொண்டு போயிடணும்.
பிரஸ், சோப்பு, சீப்பு, கண்ணாடி, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு தலைவாணி.
வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். பேசாம போய் உங்க ஒரு சீட்டு தருவாங்க, உட்காந்தா போதும்.
ஆமா, ரைட்.
அதுக்குள்ள சேலை பார்த்துட்டு வந்துடுவாங்க.
ஆமா, இன்னைக்கு போய் நாளை காலையில வந்துருவாங்க.
இதை பார்த்தா அதை எடுக்கணும் தோணும், அதை பார்த்தா அதை எடுக்கணும் தோணும். ஐயா, இதை பார்த்தா அதை எடுக்கணும் தோணும், இதை எடுக்கணும் தோணும்.
அக்கா. அதை பார்த்தா எதை எடுக்கணும்னு? ஆகா.
ஆஹா ஐயா, ஏன்னா இந்த ஜவுளி எடுக்க போகும்போது பாருங்க, எடுத்து போடுறாங்க ரொம்ப பெருமை நம்மள அம்மா ஆம்பளை இல்ல, அவர் வீட்டம்மா கூட்டு போய் பழகி இருப்பாங்களா, அதனால எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாரு.
சும்மா. ஐயோ பாவம், யார் பத்த புள்ளி ரொம்ப பழகி இருப்பார்.
இந்த அம்மாக்கு நிறையவே நிறைய.
இதை விட அது கொஞ்சம் நல்லா இருக்கா?
இந்த கலர் இது கலர் நல்லா இருக்க,
அது சூப்பரா இருக்கு. அதை எடுங்க. இதுல கட்டை சரியில்லை, அதுல கம்பி சரியில்லை, இதுல
இது டிசைன் நல்லா இருக்க, இது நல்லா இருக்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மேல
அவர் முகமே தெரியாது, குமிச்சு போட்டுருவாரு.
முகம் தெரியாத அளவுக்கு போட்டிருப்பாரு. அந்த மாதிரி சேலை என்ன சேலை
நல்லா இல்லைன்னு பக்கத்து கடையில போய் ஒரு சேலை எடுத்துட்டு வந்துருவாங்க.
அவ்வளவு குமிச்சு போட்டுட்டு பக்கத்துல போய் ஒரு
ஆமா, ஒண்ணுக்காக ஒரு சேலையை தூக்கிட்டு வந்துருவாங்க. எப்படி அழகன்.
ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு 2 சேலை, 100 ரூபாய்க்கு 2,
2 ரூபாய்க்கு 2, ஓ 100 ரூபாய்க்கு 2. சரிண்ணே.
அந்த மாதிரி சேலை கட்டினார்.
கட்டினா
சேலை கட்டி என் அம்மையும் அழகாக இந்த மாதிரி அழகாக மனம் மணக்கும் அல்லவா பூக்கள்,
வந்துட்டா, அழகா வந்துட்டா. ஆமா, என்ன பூவு? என்ன பூவு?
மணக்கும் பூ, மல்லிகைப்பூ.
மணக்கும் பூ.
பெண்கள் தள்ளி நோயா பூவை சூடினா, மல்லிகை முல்லை கனகாம்பரம் கல்யாணி மறி கொழுந்து பாரிஜாதம். அவர் பெண்ணாக பார்வதியும் ஆகினார், மன பெண்ணாக பார்வதியும் மாறினார் மாறினார். பூவை சூடினார், மன பெண்ணாக பார்வதியும் மாறினார். இப்படி அழகாக ஆண்டவனுடைய முன்னால் பிரம்மன் அழகாக தேவியாக
ஓ
பிரம்மதேவி அழகான பிரம்மசக்தி அம்மை அழகாக பார்வதி வாரு வாரு என்று அழைத்து கொண்டு எப்படி வருகிறார்?
அம்பிகை. ஆமா, வருகிறா வருகிறா. எப்படி வருகிறான்னு
வாராயோ தோழி வாராயோ என்று அந்த மணப்பெண்ண ஜெய மணப்பெண் அழைத்து கொண்டு.
பழைய பாட்டு பார்த்த ஞாபகம்.